வணக்கம், நான் உங்கள் சந்திரமோகன், வீணை டியூசன் சென்டர்லேருந்து. டென்த்துக்கு halfyearly exam start ஆக போகுது. ஸோ இந்த halfyearly எக்ஸாமுக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்காகவே halfyearly எக்ஸாமுக்கு வரக்கூடிய முக்கியமான கொஸ்டின்ஸை நம்ம வீடியோவை போட போகிறோம். இன்றைக்கி என்ன வீடியோ பா எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டென்த்து தமிழில் முக்கியமான சிறுவினாக்கள், halfyearly எக்ஸாமுக்கு வரக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸை மட்டும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு செய்யுளில் வந்து ஒரு பதிமூணு கொஷின்ஸ் முக்கியமான கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன். அதுலேயும் ரொம்ப முக்கியமான கொஷின்னா தமிழ் என்னை வாழ்த்துவதற்கான காரணங்களாக பாவலர் சுட்டுவனையாவை, கூத்தனை கூத்தன் ஆற்றுப்படுத்தலை கூத்தராற்றுப்படை எவ்வாறு காட்டுகிறது, அப்புறம் மாளாத காதல் நோயாளன் போல், இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த கொஷின்ஸ் அதிகமாக கேட்டுக்கிட்டு இருக்கான். அடுத்தது மன்னர் இடைக்காடன் என்ற புலவனுக்கு சிறப்பு செய்தது, இதுவும் ரொம்ப முக்கியம். முதல் மலை விழுந்ததும், இதில் மாளாத காதல் நோயாளன் போல், முதல் மலை விழுந்தது, எவையெல்லாம் அறியேன், இந்த மூணு கொஷின்ஸும் அதிகமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சித்தாள் மனசுமைகள் செங்கற்கற்கள் அறியாது இடஞ்சுட்டி பொருள் விளக்க, இதுவும் அதிகமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ இந்த செய்யுளில் மாளாத காதல், முதல் மலை விழுந்ததும், எவையெல்லாம் அறியேன், தமிழனை வாழ்த்துவதற்கான காரணங்களாக பாவலர் சுட்டுவன யாவை, இந்த கொஷின்ஸ்லேருந்து அதிகமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா உரைநடை. உரைநடையில் எந்தெந்த கொஷின்ஸ் முக்கியம்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு பதினோரு கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த பதினொன்றில் என்ன முக்கியம்னா தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்பேன், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மே மனிதனை மேம்படுத்துகின்றனவா, இந்த கொஷின். சங்க இலக்கியங்கள் காட்டும் அறங்கள், இதுதான் அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த கொஷினை கண்டிப்பாக படிக்காமல் போயிடாதீங்க. நெக்ஸ்ட்டு சுற்றுச்சூழலை பேணுவதே இன்றைய அறம். அப்புறம் ஜெயகாந்தன், ஜெயகாந்தன்கிற வார்த்தையிலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு விருந்தோம்பல், விருந்தோம்பல்லேருந்து ஒரு கொஷின்ஸ் வரும். ஸோ இந்த கொஷின்ஸ் அதிகமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ செய்யுள் அண்டு உரைநடை இந்த ரெண்டுலேயுமே ரொம்ப முக்கியமான கொஸ்டின்னா மாளாத காதல் நோயாளன் போல், முதல் மலை விழுந்ததும், தலையை கொடுத்தேன் தலைநகரை காப்பேன், அப்புறம் சங்க இலக்கியங்கள் காட்டும் மரங்கள், இந்த கொஷின்ஸ் அதிகமாக ரிப்பீட்டட் ஆகுது. ஸோ இதெல்லாம் படித்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை எழுதி பாருங்கள். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எல்லாமே எழுதி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த கொஷின்லேருந்து வந்துடும். இனி வரக்கூடிய அடுத்த வீடியோஸில் வந்து நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேருந்தும் halfyearly எக்ஸாமுக்கு என்னென்ன முக்கியமான கொஷின்ஸ் வரப்போதோ அதை கண்டிப்பாக போட போகிறோம். உங்களுக்கும் ஏதாவது இந்த மாதிரி வீடியோ போடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.